இன்று என் மனதில் ஏகப்பட்ட கனவுகளும் குழப்பங்களும் அலைமோதின. ஏனென்றால் இதுதான் என் திருமணத்தின் முதல் இரவு. ஒருபுறம் உள்ளுக்குள் ஒருவித பதற்றம், மறுபுறம் என் கணவர் விஜயை நினைத்து மனதில் மகிழ்ச்சி. அவர் இன்னும் சிறிது நேரத்தில் அறைக்குள் வந்து விடுவார். ஆனால் அந்த நினைவு கூட என் உள்ளங்கைகளில் வியர்வையை படர செய்தது. என்ன நடக்கிறது என்று புரியாத தவிப்புடன் சுற்றிலும் பார்த்தேன். அறையில் குளிர் சாதனம் இயங்கினாலும் நான் வியர்வையில் நனைவது போல் உணர்ந்தேன். வெளியே மலைச்சாரல் போல ஒரு குளிர் இருந்தாலும் அறைக்குள் இருந்த இதமான குளிர்ச்சி மனதிற்கு சிறிது ஆறுதல் அளித்தது. அறை முழுவதும் மனம் வீசும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எதிரே இருந்த சுவற்றில் என் கணவர் விஜயின் மிகப்பெரிய நிழற்படம் வைக்கப்பட்டிருந்தது. நான் கண்ணிமைக்காமல் அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அவர் மிகவும் வசீகரமாகவும் எடுப்பாகவும் இருந்தார். அவரது முகத்தில் இருந்த லேசான புன்னகை அவர் எவ்வளவு அன்பானவர் என்பதை பறைசாற்றியது. அந்த படத்தை நான் பார்த்து கொண்டிருக்கையில் உலகை மறந்தேன். அந்த படத்தை பார்த்ததுமே என் இதயம் படபடவென துடித்தது. என் உள்ளங்கை வரை என் இதய துடிப்பை என்னால் உணர முடிந்தது. என் இந்த சிறு பித்துத்தனமான சிந்தனையை நினைத்து நானே வெட்கத்துடன் சிரித்து கொண்டேன். நான் ஒரு திருமண பெண்ணாக அந்த அறையில் இருப்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. என் வாழ்க்கையில் திருமணம் பற்றிய கவலைத்தான் பெரிய சுமையாக இருந்தது. ஆனால் திடீரென ஒரு மாதத்திற்குள் என் வாழ்க்கை துணை அமைந்து திருமணமும் நடந்தேறியது. எனக்கே இது ஆச்சரியமாக இருந்தாலும் என் நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதால் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தேன். மற்ற பெண்களைப் போலவே எனக்கும் ஒரு அழகான வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. முதல் முதலில் விஜயின் புகைப்படத்தை பார்த்தபோது நான் நாணத்துடன் தலைகுனிந்தேன். என் வெட்கச் சிரிப்பை என் சகோதரி பார்த்து மகிழ்ந்தார். என் அம்மாவோ என் சம்மதத்தை புரிந்து கொண்டார். அதன் பிறகு அதிக காத்திருப்பு இல்லை. விஜயுடன் விடைபெற்று இந்த வீட்டிற்கு புதிதாக வந்திருந்தேன். வீட்டின் அமைப்பும் புது உறவுகளும் இந்த வீடு மிகவும் சந்தோஷம் நிறைந்த அமைப்பில் இருந்தது. விஜயின் நிலைக்கு ஏற்ற அத்தனை வசதிகளும் இங்கு இருந்தன. இந்த வீட்டில் என் மாமியார் காவேரி, நாத்தனார் ரேகா மற்றும் என் கணவர் விஜய் மட்டுமே இருந்தனர். விஜயின் மற்ற உறவினர்களை நான் பார்க்கவில்லை. அவருக்கு சகோதரர்கள் இல்லை. ரேகாவுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. விஜயின் அப்பா ஏற்கனவே காலமாகிவிட்டார். மற்ற சொந்தங்கள் அனைவரும் தூரத்து உறவுகள் என்று மாமியார் காவேரி என்னிடம் கூறியிருந்தார். அதிகமாக சொந்தங்களின் குழப்பம் இல்லை என்று நினைத்து நான் ஆறுதல் அடைந்தேன். நான் அமைதியுடன் அறையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் மீண்டும் விஜயின் படத்தையே பார்த்தேன். சரியாக அப்போது வாசலில் காலடி சத்தம் கேட்டது. உடனே சுதாரித்து கொண்ட நான் நிமிர்ந்து அமர்ந்து துப்பட்டாவை சரி செய்தேன். என் இதய துடிப்பு கட்டுப்பாட்டை மீறி துடிக்க ஆரம்பித்தது. திருமணத்திற்கு முன்பு நான் விஜயிடம் பேசியதில்லை. அதனால் நான் அவரிடம் என்ன பேசுவேன் என்று நினைத்து பயந்து போனேன். நான் வந்தது விஜய் என்று நினைத்தேன். ஆனால் அங்கு வந்தவர்கள் என் மாமியார் காவேரியும் நாத்தனார் ரேகாவும் தான். இருவரையும் பார்த்து ஒரு கனிவான புன்னகையை வரவழைத்து கொண்டேன். என் மாமியார் எனக்கு சாதாரண மாமியார் போல் தெரியவில்லை. காவேரி மாமியார் என் அருகில் வந்து, என் செல்ல மகளே, நீ இந்த நகையெல்லாம் கலற்றி என்னிடம் கொடுத்து விடு.
இப்பொழுது உள்ள சூழ்நிலை உனக்கு தெரியும். நான் இவற்றை பத்திரமாக லாக்கரில் போட்டு வைக்கிறேன் என்றார். அவர் எப்படி சொன்னதும் நான் திடுக்கிட்டு போய் அவரை பார்த்தேன். இது என் முதல் இரவு. என் கணவர் கூட என்னை திருமண அலங்காரத்தில் பார்க்கவில்லை. அதற்குள் என் மாமியார் நகைகளை கேட்பது ஏன்? இந்த நேரத்தில் மாமியாரை பார்த்ததும் என் மனதில் சந்தேக ரேகைகள் ஓடின. என் அம்மாவைப் போல் இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் முதல் இரவிலேயே அவர் தன் மறைக்கப்பட்ட முகத்தை காட்டுவது போல் இருந்தது. எனக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. இந்த வீட்டிற்கு வந்த முதல் இரவு என்பதால் அவர் பேச்சை மறுக்கவும் முடியவில்லை. ஆனாலும் என் கணவர் ஒரு முறையாவது என்னை திருமண பெண்ணாக பார்க்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு தயக்கத்துடன் என் மாமியாரிடம் மெதுவாக, அத்தை, நான் காலையில் எல்லா நகைகளையும் உங்களிடம் கொடுத்து விடுகிறேன் என்றேன். உடனே அவர், இல்லை, நீ இப்பொழுதே கொடு. விஜய் வெளியே நண்பர்களுடன் போயிருக்கின்றான். வருவதற்கு நேரமாகும். அவனது நண்பர்கள் அவனை விடமாட்டார்கள் போல. அதனால் நீ இந்த நகைகளை இப்பொழுதே கலட்டி என்னிடம் கொடு என்றார். அவர் சொன்னதை கேட்டதும் நான் வேறெதுவும் பேச முடியாமல் போனேன். எல்லா நகைகளையும் கலட்டி அவர் கையில் கொடுத்தேன். நகைகளை கலற்றும் போது எனக்கு அழுகை பொங்கியது. விஜய் மீதும் கோபம் வந்தது. எப்படியோ நான் கண்ணீரை அடக்கி கொண்டு நகைகளை என் மாமியாரிடம் கொடுத்தேன். அப்போது என் நாத்தனார் ரேகா பின்னால் வந்து என் இரு கைகளையும் பின்னால் இழுத்து கட்ட ஆரம்பித்தாள். அவளுடைய இந்த செயலை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் பதற்றத்துடன், ரேகா, நீ என்ன செய்கிறாய்? ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டேன். என் திருமணம் முடிந்து சில மணி நேரங்களே ஆகிய நிலையில் எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் உறைந்து போனேன். என் நாத்தனாரின் இந்த செயலுக்கு என் மாமியார் முழு ஆதரவு அளித்து உடந்தையாக இருந்தார். இருவரும் சேர்ந்து என் கால்களையும் கட்டி என்னை தரதரவென இழுத்துச் சென்று அறையின் குளியல் அறையில் பூட்டிவிட்டனர். நான் திகைத்து போனேன். என் வாழ்க்கையில் இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று யோசித்தேன். எனக்கு சற்றும் பிடி கொடுக்கவில்லை. என் மனதின் பெரிய கவலையாக விஜயை பற்றி வந்தது. அவர் இன்னும் அறைக்கு வரவில்லை. அதற்குள்ளாகவே என் மாமியாரும் நாத்தனாரும் இந்த கொடுமையை செய்துவிட்டார்கள். இந்த மோசமான சதித்திட்டத்தில் விஜயும் என் மாமியார் நாத்தனாரும் கூட்டாளிகளா? அப்படியென்றால் என் வாழ்க்கை பேரழிவை சந்தித்து விட்டது. என் திருமண இரவிலேயே எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் நடந்துவிட்டது என்று நினைத்து எனக்கு கண்ணீர் ஆறாக பெருகியது. என் வாயிலும் டேப்பை ஒட்டிவிட்டனர். என்னால் சத்தம் போட முடியவில்லை. என் குரல் உள்ளுக்குள்ளேயே ஒடுங்கியது. நான் என் தோளால் குளியலறை கதவை இடித்து பார்த்தேன். ஆனால் வெளியே யாருக்கும் என் சத்தம் கேட்கவில்லை. நான் தொடர்ந்து என் கைகளை கயிற்றில் தேய்த்தேன். எப்படியாவது இந்த கயிறு அவிழ்ந்து விடாதா என்று. என் கைகள் அவிழ்ந்தால் நான் எப்படியாவது தப்பித்து விடுவேன் என்று நம்பினேன். அதிக நேரம் கழித்து நான் களைத்து போய் அழுது அழுது சோர்வடைந்தேன். ஆனாலும் நான் என் உறுதியை இழக்கவில்லை. தொடர்ந்து போராடினேன். திடீரென என் கைகளில் கட்டப்பட்டிருந்த கயிறு அவிழ்ந்தது. எனக்கு பெரும் நிம்மதி வந்தது. நான் உடனடியாக என் கால்களையும் அவிழ்த்து வாயில் ஒட்டப்பட்டிருந்த டேப்பை அகற்றினேன். ஆழமாக சுவாசித்து என்னை சமநிலைப்படுத்திக் கொண்டேன். பின்னர் நான் மேலே பார்த்து இந்த துயரத்திலிருந்து என்னை விடுவிக்குமாறு கடவுளிடம் மனமுருக பிரார்த்தனை செய்தேன்.
நான் குளியலறை கதவை திறந்தபோது என் கண்முன் தெரிந்த காட்சி என் இதயத்தை நொறுக்கியது. என் நம்பிக்கைகள் அனைத்தும் தகர்ந்தது. ஏனென்றால் என் எதிரிலேயே என் கணவர் விஜய் என் நாத்தனார் ரேகாவுடன். அந்த நிலையை கண்டு நான் அதிர்ந்து போய் அப்படியே சிலையாக நின்றேன். என் பெயர் ஆர்த்தி. எனக்கு வயது 25. நான் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் வீட்டில் என்னை தவிர 2 சகோதரிகள் இருக்கின்றார்கள். நான் சகோதரிகளிலேயே மூத்தவள். கல்லூரி படிப்பை முடித்த பிறகு என் பெற்றோர் எனக்கு திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேடத் தொடங்கினார்கள். என் பெற்றோர்கள் பல இடங்களில் பேசினார்கள். ஆனால் இதுவரை நல்ல உறவு அமையவில்லை. அதனால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் யாராவது பெண் பார்க்க வந்தனர். இந்த தொடர்ச்சியான சலிப்பான செயலால் நான் சோர்வடைந்தேன். அடிக்கடி அம்மாவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவேன். அம்மா, இது என்ன கொடுமை? எனக்கு இப்போதைக்கு திருமணம் செய்ய விருப்பமில்லை. நல்ல பையன் கிடைக்கும் வரை நிச்சயமாக இல்லை என்று சொல்வேன். ஏன் என்னை திரும்ப திரும்ப ஆட்களுக்கு முன் வரச் சொல்கிறீர்கள் என்பேன். என் அம்மாவோ என் பேச்சை கேட்டு, மகளே, இதுதான் உலக வழக்கம், இப்படித்தான் நடக்கும். நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் நல்ல விதியை பற்றி இறைவனிடம் பிரார்த்தனை செய். சீக்கிரம் உனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைத்து விடுவார் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்பார். என் அம்மாவின் இந்த நம்பிக்கை என்னை அசுவாசப்படுத்தும். ஆனால் மாப்பிள்ளை தேடும் முயற்சியில் இன்னும் வெற்றி கிடைக்கவில்லை. எனக்கு 25 வயதே ஆனாலும் அம்மா என்னை பார்த்து மிகவும் வயதாகிவிட்டது போல் நினைத்தார். சீக்கிரம் திருமணமாகவில்லை என்றால் திருமணத்திற்கு தகுதியற்றவளாகி விடுவேன் என்று பயந்தார். என் திருமணம் சற்று தாமதம் ஏற்பட காரணம் என் நிறம் சற்று கருமையாக இருந்தது. இந்த காலத்தில் பெரும்பாலானோர் வெள்ளை நிற பெண்களைத்தான் அதிகம் விரும்புகிறார்கள். மற்ற அம்சங்கள் எப்படி இருந்தாலும் சரி, என் முகம் மற்றும் உடல் அமைப்பு அழகாக இருந்தன. ஆனால் நிறம் சற்று கருமையாக இருந்ததால் எனக்கு திருமண உறவில் சிரமங்கள் இருந்தன. என் அத்தை சந்திரா தன் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார். ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் இப்படி இருந்தால் அவரால் என்ன செய்ய முடியும்? நான் ஒரு கப் தேநீர் போட்டு அத்தைக்கு கொண்டு வந்தேன். அப்போது அம்மாவின் முகத்தில் கவலையும் அத்தையின் கண்களில் புதிய நம்பிக்கையின் ஒளியும் இருந்தன. அத்தை என்னை பார்த்து தலையை தடவி, கடவுள் உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவார் என்று வாழ்த்தினார். நானும் மனதிற்குள், ஆமாம், கடவுள் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என் அறைக்கு வந்தேன். அத்தை சென்ற பிறகு அம்மா என்னை கூப்பிடுவார் என்று எனக்கு தெரியும். அதன் பிறகு அவர் எனக்கு புதிய மாப்பிள்ளைகளின் பட்டியலை தயார் செய்ய சொல்வார். நான் நினைத்தது போலவே நடந்தது. அத்தை போன பிறகு அம்மா என்னை கூப்பிட்டு, ஆர்த்தி, என் மகளே, கொஞ்சம் இங்கே வா என்று மென்மையாக அழைத்தார். அம்மா என்னை மென்மையாக கூப்பிட்டதால் நானும் எழுந்து வெளியே வந்தேன். அம்மா என்னிடம், உன் அத்தை வந்திருந்தார் அல்லவா என்று ஒரு புதிய வரனை பற்றி சொல்லிச் சென்றார். மகளே, பையனுக்கு சொந்த தொழில் உள்ளது. வீட்டில் அம்மாவும் ஒரு சகோதரியும் மட்டும்தான். அப்பா இறந்து விட்டார். பையனும் நன்றாக படித்தவன், பொறுப்பானவன், சொந்தமாக சம்பாதிக்கின்றான். வீடும் சொந்த வீடுதான். உன் அத்தை பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் படித்த நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண் மட்டும்தான் வேண்டும் என்று கேட்டிருந்தார்களாம். மற்றபடி வேறு எந்த வரதட்சணையும் அவர்களுக்கு தேவையில்லை.
இந்த குணமுள்ள பையன் உனக்கு கிடைத்தால் உன் விதி நல்லபடியாக மாறும் என்று நினைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அம்மா என் பக்கம் பார்த்தார். நான் மௌனமாக இருந்தேன். எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர் என் அம்மா. என்னை கரை சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருந்தார். என் எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்றுதான் அவர் இப்படி சொல்கிறார். ஆனாலும் எப்பொழுதும் போல் நடப்பதுதான் இந்த முறையும் நடக்கும் என்று நினைத்தேன். அவர்கள் வருவார்கள், சிற்றுண்டி சாப்பிடுவார்கள், பிறகு என்னை தவிர்த்துவிட்டு போய்விடுவார்கள். அம்மா சில ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் வருகிறார்கள். அதற்கு தேவையான பொருட்களை உன் அப்பாவிடம் சொல்லி வாங்கிக் கொள் என்றார். நான் தலையசைத்து சம்மதித்தேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் 2 நாட்கள் இருந்தன. இந்த ஏற்பாடுகளுக்கு இது போதுமானது. ஞாயிற்றுக்கிழமை என் சம்பந்தமாக பையனின் அம்மாவும் சகோதரியும் வந்தனர். அவர்களுக்கு என்னை பிடித்து விட்டது என்று சொன்னார்கள். வந்தவுடனேயே என் கையில் சகுனமாக கொஞ்சம் பணத்தையும் வைத்தார்கள். இதை பார்த்து நான் ஆச்சரியத்துடன் அம்மாவை பார்த்தேன். அம்மாவின் முகத்திலோ வரலாற்றிலேயே இல்லாத ஒரு மகிழ்ச்சி. உடனே அம்மா காவேரி அம்மாவிடம், இது உங்கள் அன்பு, என் மகளுக்கு சகனம் கொடுத்ததற்கு நன்றி. ஆனாலும் நாங்கள் ஒரு முறை பையனை பார்க்க விரும்புகிறோம். ஒரு பெண்ணின் பெற்றோருக்கு 1000 கவலைகள் இருக்கும். நாங்கள் போய் வந்து பழகினால் ஒருவரை பற்றி ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறோம் என்று மிகவும் எளிமையாகவும் மென்மையாகவும் கேட்டார். அதற்கு பையனின் அம்மா காவேரி சிரித்தபடியே, நிச்சயமாக இதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வாருங்கள், எப்படி வேண்டுமானாலும் விசாரணை செய்யுங்கள், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார். நான் சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து எழுந்து வந்துவிட்டேன். அதன் பிறகு அவர்கள் என்ன பேசினார்கள் என்று எனக்கு தெரியாது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என் குடும்பத்தார் விஜயை பார்க்க செல்வது என்று முடிவானது. அடுத்த முறை என் அம்மாவும் அப்பாவும் என் இரு சகோதரிகளும் விஜயை பார்த்துவிட்டு வந்தபோது அனைவரும் அவரை புகழ்ந்து பேசினார்கள். என் சகோதரிகள், அக்கா, நீங்கள் விஜய் அத்தானை பார்த்தால் உடனே சம்மதம் சொல்லிவிடுவீர்கள், அவ்வளவு அழகாக இருக்கின்றார். அம்மா அவர் போட்டோ கொண்டு வந்திருக்கின்றார்கள், பாருங்கள் என்றனர். இதை கேட்டதும் என் மனதில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. என் சகோதரிகள் விஜயை அதிகமாக புகழ்ந்தது எனக்கும் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையை தூண்டியது. அன்று இரவு அம்மா என் அறைக்குள் வந்தார். அவர் கையில் விஜயின் புகைப்படம் இருந்ததை பார்த்ததும் அவர் எதற்காக வந்தார் என்று நான் புரிந்து கொண்டேன். அம்மா, ஆர்த்தி மகளே, இதுதான் விஜயின் படம். நீயும் ஒரு முறை பார்த்துவிட்டு உன் உறவை பற்றிய உன் கருத்து என்னவென்று சொல்ல வேண்டும். உன் சம்மதத்திற்கு ஏற்றபடிதான் எல்லாம் நடக்கும் என்று கூறிவிட்டு படத்தை கட்டிலின் மீது வைத்துவிட்டு கிளம்பிவிட்டார். அம்மா சென்ற பிறகு நான் படபடக்கும் இதயத்துடன் விஜயின் படத்தை பார்த்தேன். நான் மெய் மறந்து அதையே பார்த்தேன். விஜய் மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் இருந்தார். அவரது கண்களில் ஒரு வித்தியாசமான ஒளி இருந்தது. அவரது உதடுகளில் லேசான புன்னகை இருந்தது. அதை பார்த்து நான் தானாகவே சிரித்து விட்டேன். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. விஜயின் முகம் என் நினைவில் ஆக்கிரமித்திருந்தது. என் உதடுகளில் தானாகவே ஒரு சிரிப்பு தவழ்ந்தது. மறுநாள் அம்மா என் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்ததும் என் விருப்பத்தை உணர்ந்து கொண்டார்.
அவர் என் தலையை தடவி ஆசீர்வாதங்களை தாராளமாக வழங்கினார். என் மகளின் விதி மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். இவ்வளவு பொறுமையோடு இந்த நாட்களை கடந்துள்ளாள். இறைவன் என்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார். அம்மாவின் ஆசீர்வாதங்களை கேட்டதும் நான் மனதிற்குள், அம்மா நீ நினைப்பது போலவே இறைவன் செய்ய வேண்டும். ஏனென்றால் என் வருங்கால வாழ்க்கை எனக்கு என்னென்ன சவால்களை கொண்டு வரப்போகிறது, யாரையெல்லாம் சந்திக்க நேரிடும் என்று எனக்கு தெரியவில்லை என்று வேண்டிக் கொண்டேன். எங்கள் சம்மதம் கிடைத்தவுடன் அவர்கள் தரப்பிலிருந்து திருமணத்தை விரைவில் முடிக்க வற்புறுத்த தொடங்கினார்கள். குறைந்தபட்சம் 6 மாதங்கள் கழித்து திருமணம் செய்யலாம் என்று அப்பா நினைத்தார். ஆனால் காவேரி அம்மாவோ தான் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் அதனால் சீக்கிரமே மகனுக்கு திருமணம் செய்து வைத்து வீட்டில் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் தன் வாழ்நாளில் பேரனின் முகத்தை பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். காவேரி அம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அப்பாவும் அம்மாவும் திருமண தயாரிப்புகளில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். அம்மா தன் வாழ்க்கையில் எனக்காக சேமித்து வைத்திருந்த சில நகைகளையும் மற்ற பொருட்களையும் எடுத்தார்கள். திருமண செலவிற்காக மதிப்பீடும் போடப்பட்டது. இப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து ஒரு மாதத்தில் திருமண தேதியை முடிவு செய்தோம். திடீரென வீட்டில் சந்தோஷம் சூழ்ந்தது. ஒவ்வொரு நொடியும் ஒரு திருவிழா போலவே இருந்தது. இந்த நாட்களில் நான் வேலை எதுவும் செய்யவில்லை. அம்மா என்னை தடுத்து விட்டார். நான் பெரும்பாலும் என் அறையில் இருப்பேன். என் சகோதரிகள் என்னை கவனித்துக் கொண்டார்கள். ஆனாலும் இந்த சுகமான நாட்கள் சில நாட்களிலேயே முடிந்து நான் விஜயுடன் அவர் வீட்டிற்கு போக வேண்டிய நாள் வந்தது. என் சகோதரிகளும் அம்மாவும் அப்பாவும் நான் விடைபெறும் நேரத்தில் மிகவும் அழுதார்கள். இது எங்கள் வீட்டில் முதல் திருமணம் என்பதால் அவர்களால் அதிகம் தாங்க முடியவில்லை. நான் விஜயுடன் அவர் வீட்டிற்கு வந்தேன். சில சடங்குகள் முடிந்த பிறகு எல்லா விருந்தினர்களும் சென்றார்கள். அவரது உறவினர்கள் எல்லோரும் அதே நகரத்தைச் சேர்ந்தவர்கள். அதுவும் சில விருந்தினர்கள் மட்டும்தான். அதனால் சீக்கிரமே வீடு அமைதியாகிவிட்டது. இப்போது வீட்டில் விஜயின் அம்மாவும் சகோதரியும் விஜயும் மட்டுமே இருந்தனர். நான் என் அறையில் இருந்தபோது விஜயின் நினைவுகள் என் மனதில் அலைபாய்ந்தன. என் வருங்கால தருணங்களை நினைத்து நான் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தேன். அப்போது திடீரென கதவு திறக்கும் சத்தம் கேட்டு நான் திடுக்கிட்டேன். பின்னர் விஜயின் அம்மாவும் சகோதரியும் என்னுடன் செய்த காரியம் என் மனதில் ஒரு விசித்திரமான பயத்தை உண்டாக்கியது. அவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நான் அவர்களிடம் காரணம் கேட்க முயன்றேன். ஆனால் அவர்கள் கோபத்துடன் என்னை சத்தம் போட்டு அமைதியாக்கினார்கள். பிறகு அவர்கள் என்னை குளியல் அறையில் அடைத்தபோது என் வாழ்வில் ஏதோ ஒரு பெரிய ஏமாற்றம் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். அதனால்தான் என் மாமியார் எப்படி நடந்து கொள்கிறார். எனக்கு விஜயின் மீதும் சந்தேகம் வந்தது. இவ்வளவு நேரமாகியும் என் கணவர் என்னை ஒரு முறை கூட அழைக்கவில்லையே. இவ்வளவு நடந்த பிறகும் அவர் மௌனமாக இருக்கின்றார். அதனால் அவர் மீதும் எனக்கு சந்தேகம் வந்தது. குளியல் அறையிலிருந்து நான் மிகவும் சிரமப்பட்டு வெளியே வந்தேன். என் அறைக்கு வந்து பார்த்தபோது என் சித்தம் கலங்கி போனது. ஏனென்றால் என் எதிரில் என் கணவரும் அதே போல கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தார். அவரது வாயிலும் அதே போல டேப் ஓட்டப்பட்டிருந்தது. அவர் திடீரென என்னை பார்த்தபோது ஆச்சரியத்தில் திகைத்து போனார். அவர் சைகை மூலம் என்னை தன்னருகே அழைத்தார்.
ஆனால் நான் ஏற்கனவே பயத்தில் இருந்தேன். விஜயின் இந்த நிலை என் கவலையை மேலும் அதிகப்படுத்தியது. விஜயை இப்படி பார்த்ததும் நான் திகைத்து போனேன். இங்கு என்ன நடக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் மாமியாரும் நாத்தனாரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்னை தாக்கி குளியல் அறையில் அடைத்தார்கள் என்றால் அவர்கள் விஜயை ஏன் தாக்க வேண்டும்? அவர் அவர்களது சொந்த மகன்தானே. இதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? இந்த ரகசியத்தை விஜயால் மட்டுமே சொல்ல முடியும். அதனால் நான் உடனடியாக சிந்தித்து அருகில் சென்று விஜயின் வாயில் ஒட்டப்பட்டிருந்த டேப்பை அகற்றினேன். விஜய் ஆழமாக சுவாசித்து விட்டு, நீ நலமா? உனக்கு எதுவும் ஆகவில்லையே என்று கேட்டார். விஜயின் இந்த கவலை என் மனதில் திடீரென அவர் மீது அன்பை எழுப்பியது. நான் அவரிடம், ஆமாம், நான் நலமாக இருக்கின்றேன். நீங்கள் நலமாக இருக்கின்றீர்களா என்று மெதுவாக கேட்டேன். விஜய் தலையை அசைத்து, ஆமாம், நான் நலமாக இருக்கின்றேன். எனக்கு உன்னை பற்றி மட்டும்தான் கவலையாக இருந்தது என்றார். நான் அவரை பார்த்தேன். பிறகு, நீங்கள் ஏன் இங்கே கட்டப்பட்டிருக்கின்றீர்கள்? காவேரி அம்மாவும் ரேகாவும் ஏன் இப்படி செய்தார்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று குழப்பத்துடன் கேட்டேன். என் குழப்பமான தோற்றத்தை பார்த்த விஜய் என் கண்களை சந்திப்பதை தவிர்த்து ஆழமான பெருமூச்சு விட்டார். பிறகு, நான் உனக்கு உண்மையை சொல்கிறேன், அப்போதுதான் உனக்கு சமாதானம் கிடைக்கும் என்றார். சில நிமிடங்களுக்கு அறைக்குள் ஒரு அதிசயமான அமைதி நிலவியது. காவேரி அம்மாவும் ரேகாவும் மீண்டும் வந்துவிடுவார்களோ என்று எனக்கு பயமாக இருந்தது. உடனே நான் விஜயிடம், அம்மாவும் ரேகாவும் எங்கே? அவங்க தான் உங்களை கட்டினார்களா? அவர்கள் மறுபடியும் இங்கே வரமாட்டார்களா என்று கவலையுடன் கேட்டேன். என் முகத்தில் இருந்த பயத்தை பார்த்த விஜய் மெதுவாக, நிம்மதியாக இரு, அவர்கள் இருவரும் இனி வரவே மாட்டார்கள் என்றார். நான் உனக்கு எல்லா உண்மையையும் சொல்கிறேன் என்று கூறிவிட்டு விஜய் தன் கடந்த கால வாழ்க்கையை பற்றி சொல்லத் தொடங்கினார். என் பெயர் விஜய். நான் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தேன். அந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து படித்த பணக்கார குடும்பம் ஒன்று என்னை தத்தெடுத்து கொண்டது. ஆனால் அவர்கள் என்னை வீட்டிற்கு மகனாக அல்ல, மாறாக ஒரு வேலையாளாகத்தான் அழைத்துச் சென்றார்கள். அவர்கள் வீட்டு வேலைகளை அனைத்தையும் நான் தான் செய்தேன். எனக்கு அதில் குறையில்லை. அந்த வேலைக்கு பதிலாக எனக்கு நல்ல உணவு கிடைத்தது. சில சமயம் சிறுவர்களின் பொம்மைகளுடன் விளையாடும் வாய்ப்பும் கிடைத்தது. எப்பொழுதாவது வெளியே அழைத்துச் செல்லப்படுவேன். நான் அங்கே மகிழ்ச்சியாகத்தான் இருந்தேன். ஆனால் நான் வளர்ந்து வாலிபன் ஆனபோது அவர்களின் மகள்களும் வளர்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு என் மீது பயம் ஏற்படத் தொடங்கியது. அவர்கள் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றினார்கள். நான் அவர்களின் குழந்தைகளுடன் படித்ததாலும் எனக்கு எழுத படிக்க தெரிந்ததாலும் நான் எந்த பள்ளியிலும் சேரவில்லை. நான் அலைந்து திரிந்து ஒரு மின்னணு சாதனங்கள் கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். கடையின் உரிமையாளரிடம் கேட்டு அங்கேயே ஒரு சிறிய அறையில் தங்க ஏற்பாடு செய்து கொண்டேன். கடை இருந்த வளாகத்தின் மேல் தளத்தில் சில அறைகள் இருந்தன. அதில் ஒன்றில் எனக்கு சிறு படுக்கை கிடைத்தது. நான் அங்கேயே தங்க ஆரம்பித்தேன். காலையில் கடைக்கு வந்து விடுவேன். இரவு வரை அங்கேயே இருப்பேன். அதே சமயம் என் படிப்பை தொடர்ந்தேன். 10ஆம் வகுப்பு தேர்வில் கலந்து கொண்டேன். அதில் நான் சிறப்பான வெற்றியும் பெற்றேன். அதன் பிறகு கடையின் உரிமையாளரிடம் வேண்டிக் கொண்டு 12ஆம் வகுப்பு புத்தகங்களை வரவழைத்து படிக்க ஆரம்பித்தேன். காலம் இப்படியே ஓடியது.
விற்பனையாளராக வேலை செய்த நான் அனுபவத்தை பெற்று கடையின் உரிமையாளரின் பார்வையில் நல்ல மதிப்பை பெற்றேன். நானும் வாலிபனாகிவிட்டேன். அந்த உரிமையாளர் தன் மின்னணு கடையின் இரண்டாவது கிளையை திறந்தபோது எனக்கு அதன் மேலாளர் பொறுப்பை கொடுத்தார். அங்கு வேலை செய்ததால் நிறைய அனுபவம் கிடைத்தது. அதன் பிறகு நான் சொந்தமாக ஒரு சிறிய கடையை தொடங்கினேன். நான் என் உரிமையாளரின் வேலையையும் பார்த்து கொண்டேன். என் சொந்த கடையையும் நிர்வகித்தேன். இதனால் என் வருமானம் அதிகரித்தது. நான் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தேன். வீட்டிற்கு வந்த பிறகுதான் எனக்கு ஒரு மனைவியின் குறை அதிகமாக உணரப்பட்டது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எனக்கு சொந்த பந்தம், குடும்பம் என்று யாரும் இல்லை. அதனால் திருமணம் செய்து கொண்டால் என் வீடும் செழிக்கும், இந்த உலகில் எனக்காக ஒரு உறவும் இருக்கும் என்று நினைத்தேன். இதற்காக நான் பல இடங்களில் முயன்றேன். ஆனால் நான் தனியாக இருப்பதை பார்த்து யாரும் எனக்கு பெண் கொடுக்க தயாராக இல்லை. தனியாக இருக்கும் ஒரு பையனை யாரும் நம்பவும் இல்லை. அதனால்தான் யாரும் எனக்கு திருமணம் செய்து வைக்க சம்மதிக்கவில்லை. இந்த சிக்கலில் நான் சில ஆண்டுகள் கழித்தேன். சீக்கிரம் திருமணம் செய்து வீட்டை நிலைநிறுத்த வேண்டும் என்று நான் விரும்பினேன். இந்த காரணங்களுக்காகவே 3 வருடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் என் திருமணம் மட்டும் நிச்சயமாகவில்லை. இதனால் நான் மிகவும் மனச்சோர்வு அடைந்தேன். அப்போது ஒரு நாள் என் கடையின் உரிமையாளர் என்னிடம், விஜய், ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கு தனியாக பெண் கொடுக்க யாரும் தயாராக இல்லை என்றால் நீ ஒருவரை உன் அம்மாவாக நடிக்கச் சொல். கொஞ்சம் பணம் கொடுத்தால் யாராவது இதற்கு தயாராகி விடுவார்கள். பிறகு நீ திருமணம் செய்து கொண்டு உன் மனைவியிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடு என்றார். முதலில் நான் என் உரிமையாளரின் பேச்சை புறக்கணித்தேன். ஏனென்றால் நான் அப்படி செய்ய விரும்பவில்லை. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை என்று உணர்ந்தேன். அதனால் உரிமையாளரிடம், நீங்கள் யாரையாவது தேடிக் கொடுங்கள், நான் அவர்களுக்கு பணம் கொடுக்கிறேன், கொஞ்ச காலத்திற்கு மட்டும் என் அம்மாவாக நடிக்கட்டும் என்று கேட்டேன். உரிமையாளரிடம் நான் சொன்னபோது அவர், கவலைப்படாதே, யாராவது கண்டுபிடிக்கிறேன் என்றார். ஒரு நாள் உரிமையாளர் ஒரு நாளிதழில் ஒரு மீடியா ஏஜென்சியின் விளம்பரத்தை பார்த்தார். அங்கு தொடர்பு கொண்டபோது மத்திய வயதில் இருக்கும் அம்மா வேடம் போட தெரிந்த ஒரு பெண்ணை பற்றி கூறினார்கள். சீக்கிரமே அந்த பெண் எங்களுக்கு கிடைத்து விட்டார். அவரோடு ஒரு பெண்ணும் வந்தார். ஏனென்றால் அந்த அம்மா தான் அந்த பெண் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்று சொன்னார். நான் அந்த பெண்ணை என் அம்மாவாகவும் அந்த இளம் பெண்ணை என் சகோதரியாகவும் வைத்து கொண்டேன். இப்படியாக மீண்டும் திருமண உறவு பார்க்கும் நாடகம் தொடங்கியது. சீக்கிரமே உன் வீட்டில் என் திருமணமும் நிச்சயமானது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் நான் விரும்பியதை விட நீ சிறந்த துணையாக இருந்தாய். அதனால் நான் சீக்கிரம் திருமணம் செய்ய வற்புறுத்தினேன். உன்னுடைய வீட்டில் இது என்னுடைய உண்மையான அம்மா இல்லை என்று தெரிந்துவிடக்கூடாது என்று நான் விரும்பினேன். அதனால் சீக்கிரமே திருமணம் நிச்சயிக்கப்பட்டது.
திருமண நாளில் எனக்கு தெரியவில்லை எனக்கு இப்படி ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது என்று. அந்த இரு பெண்களும் மோசக்காரிகள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இருவருமே தொழில்முறை திருடர்கள். இதுதான் அவர்களின் வேலை. இப்படி பொய் உறவு நாடகமாடி அடுத்தவர்களின் வீடுகளில் நுழைந்து திருமண நாளில் அனைத்தையும் கொள்ளையடித்துவிட்டு தப்பி விடுவதுதான் அவர்கள் வழக்கம். அவர்கள் உனக்கும் அதேதான் செய்தார்கள். உன் அத்தனை நகைகளையும் கலற்றச் சொன்னார்கள். என்னுடைய நகைகள், பணம் மற்றும் நீ கொண்டு வந்த வரதட்சணையில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தப்பிவிட்டார்கள். நீ தனியாக இருப்பதை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள். நான் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது திடீரென அவர்கள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். என் தலையில் 2-3 முறை தாக்கினார்கள். அந்த தாக்குதலின் காரணமாக நான் மயங்கிவிட்டேன். பிறகு அவர்கள் என்னை கட்டி போட்டு எல்லாவற்றையும் கொள்ளையடித்துச் சென்றார்கள். நீ என்ன நிலையில் இருக்கின்றாயோ என்று நான் மிகவும் கவலைப்பட்டேன். நீ பாதுகாப்பாக இருக்கின்றாயா என்று எனக்கு தெரியவில்லை. என்னால் இங்கிருந்து நகரவே முடியவில்லை. அதனால்தான் நான் கவலையில் இங்கேயே அமர்ந்தேன் என்று விஜய் சொல்லி முடித்தார். விஜயின் பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அந்த இரு பெண்களும் விஜயின் அம்மாவோ சகோதரியோ இல்லை. அவர்கள் மோசக்காரிகள், திருடர்கள் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. உடனே நான் எழுந்து விஜயின் கட்டுகளை அவிழ்த்தேன். விஜய் தவிப்புடன் என் முன் கைகூப்பி நின்று, ஆர்த்தி, என்னை மன்னித்து விடு. நான் என் வாழ்க்கையை அமைத்து கொள்ளத்தான் இப்படி பொய் சொன்னேன். மற்றபடி நான் வேறு எந்த தவறும் செய்யவில்லை. நான் எந்த போதை பழக்கமும் உள்ளவன் இல்லை. பெண்களின் மீது எனக்கு ஆசையும் இல்லை. நான் சொந்தமாக தொழில் செய்கிறேன். என் வியாபாரம் நல்ல நிலையில் இருக்கிறது. அதனால் என் குடும்ப பொறுப்புகளை நன்றாக நிறைவேற்ற முடியும். தயவு செய்து இந்த முதல் தவறை மன்னித்து விடு என்றார். விஜய் சொன்னதை கேட்டதும் என் மனம் திக்கு முக்காடியது. எனக்கு இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருப்பதை நம்ப முடியவில்லை. விஜய் இதையெல்லாம் நல்ல நோக்கத்தோடு தான் செய்திருந்தார். அவர் எண்ணம் தவறில்லை. ஆனால் நடந்தது அனைத்தும் மோசமானது. அந்த பெண்கள் சரியாக போயிருந்தால் நாங்கள் உலகத்திடம் ஏதோ ஒரு பொய்யை சொல்லியிருக்கலாம். என் குடும்பத்தினரிடமும் ஒரு சமாதானம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் இரவோடு இரவாக திருடிவிட்டு தப்பிச் சென்றது மிகப்பெரிய கேள்விக்குறியை உள்ளாக்கியது. ஆனால் இப்பொழுது உண்மையை தெரிவிக்க வேண்டியது அவசியம். எனக்கு என் பெற்றோரை பற்றி தான் மிகவும் கவலையாக இருந்தது. அவர்கள் விஜயை பற்றி என்ன நினைப்பார்கள்? அவர்கள் என் வாழ்க்கையை செழிக்க விடுவார்களா? அல்லது என்னை தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்று விடுவார்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆசைகளுடன் நான் கண்ட கனவுகள் கொண்ட அந்த முதலிரவு வீணாகிவிட்டது. நானும் விஜயும் அவரவர் சிந்தனைகளில் மூழ்கி எங்கள் படுக்கையில் படுத்து கிடந்தோம். ஆனால் தூக்கம் கண்களிலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அடுத்த நாள் காலையில் என் குடும்பத்தார் வந்தபோது அவர்கள் விஜயின் அம்மாவையும் சகோதரியையும் விசாரித்தார்கள்.
அப்போது நானும் விஜயும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு விஜய் என் அப்பாவிடம் எல்லாவற்றையும் உண்மையாகவே சொன்னார். இதை கேட்டதும் என் பெற்றோர் மிகவும் கவலைக்குள்ளானார்கள். விஜய், நீ செய்தது மிகவும் தவறு. இந்த மாதிரி உறவுகள் நிச்சயம் செய்யக்கூடாது. நீ உண்மையை முன்பே சொல்லியிருந்தால் உனக்கு இந்த மாதிரி நடந்தும் இருக்காது. எங்களுக்கும் இந்த மோசடி நடந்திருக்காது. ஆனால் இப்பொழுது நீ உனக்கும் தவறு செய்து விட்டாய், எங்களுக்கும் தவறு செய்து விட்டாய் என்றார் அப்பா. அப்பா விஜயிடம் இப்படி சொன்னதும் விஜய் உடனே எழுந்து என் அப்பாவின் காலில் விழுந்தார். அழுது கொண்டே, மாமா, இப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாது. நான் உண்மையான மனதோடு என் வாழ்க்கையை அமைத்து கொள்ளத்தான் நினைத்தேன். ஆனால் அந்த மோசக்கார பெண்களால் என் மதிப்பும் கேள்விக்குறியாகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள். இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன் என்றார். விஜய் அப்பாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது அவரது தனிமையையும் கண்ணீரையும் பார்த்து அப்பாவுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. அப்பா உண்மையான மனதோடு அவரை மன்னித்து விட்டார். நான் ஏற்கனவே விஜயை மன்னித்து விட்டேன். ஏனென்றால் எனக்கு அவர் மீது அன்பு இருந்தது. அவரை நான் இழக்க விரும்பவில்லை. நான் அவரது உள்ளத்தின் உண்மையை அறிந்து கொண்டேன். விஜய் சொல்வது அனைத்தும் உண்மை என்று எனக்கு தெரிந்துவிட்டது. எனக்கு என் குடும்பத்தாரை பற்றி மட்டும்தான் கவலை இருந்தது. இப்போது அப்பாவும் அவரை மன்னித்து விட்டார். அதனால் என் முடிவில் உறுதியாக இருக்க எனக்கு தைரியம் கிடைத்தது. நேற்று இரவு முழுவதும் நான் மிகவும் கவலையில் இருந்தேன். இப்போது என் மனதிற்குள் பெரும் நிம்மதி கிடைத்தது. இன்று எங்கள் திருமணத்தின் 3வது ஆண்டு நிறைவு நாள். விஜய் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனென்றால் எங்கள் மகளுக்கு இப்பொழுது 1 வயதாகிறது. இன்று நாங்கள் சேர்ந்து கொண்டாட வேண்டும். அப்போது தொலைக்காட்சியில் ஓடிய ஒரு செய்தி எங்கள் கவனத்தை ஈர்த்தது. அதை பார்த்து நாங்கள் இருவரும் திகைத்து போனோம். செய்தியில் காண்பிக்கப்பட்ட பெண்கள் வேறு யாரும் அல்ல, அவர்கள் எங்கள் பொருட்களை திருடிய அதே பெண்கள். அவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் பிடிபட்டு போலீஸ் காவலில் இருந்தனர். நானும் விஜயும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கொண்டோம். நாங்கள் அந்த இருவர் மீதும் எந்த புகாரும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் விஜய் அவர்களால் தான் உன் அன்பு கிடைத்தது, இது ஒரு பெரிய உதவி என்று நம்பினார். இவ்வளவு நாட்களாக அவருக்கு திருமணமாகாத நிலையில் அவருக்கு மனதிற்கு பிடித்த துணை கிடைத்திருந்தது. அதுவே விஜய்க்கு போதுமான திருப்தியை அளித்தது. அதனால் அவர்கள் மீது எந்த சட்ட நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்தார். ஆனால் இப்பொழுது அவர்கள் தானாகவே பிடிபட்டு விட்டார்கள். அதை கண்டதும் நானும் விஜயும் மிகவும் நிம்மதியடைந்தோம். ஏனென்றால் தீங்கு செய்பவர்களுக்கு இறைவன் எப்பொழுதும் தீங்கியே செய்வார் என்று நாங்கள் நம்பினோம். நீங்கள் அந்த நபரை மன்னித்து விட்டாலும் இறைவன் அவர்களை மன்னிக்கவே மாட்டார். இன்று நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். எங்கள் வீட்டில் சந்தோஷம் பொங்குகிறது. விஜய் என் கையை பிடித்து, இன்று என் மனதில் இருந்த தவறின் சுமை நீங்கிவிட்டது. இப்போது நான் மிகவும் லேசாக உணர்கிறேன் என்றார். விஜய் இப்படி சொல்லிவிட்டு திடீரென என்னை தன் பக்கம் இழுத்து கொண்டார். நான் திருப்தியுடன் அவரது மார்பில் சாய்ந்து கொண்டேன்.
ஏனென்றால் பொய் சொல்லி திருமணம் செய்தது என்ற சுமை அவரது மனதில் எப்பொழுதும் இருந்தது என்பதை நான் அறிந்தேன். என் நகைகள், வரதட்சணை பொருட்களை திருடி போனதற்கும் அவரே காரணம் என்ற வருத்தமும் அவருக்கு இருந்தது. நான் பலமுறை அவரிடம் அது வெறும் உலோகத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் தான் என்று புரிய வைத்தேன். அந்த பொருட்களுக்கு பதிலாக எனக்கு இவ்வளவு அன்பான கணவர் கிடைத்திருக்கிறார். ஆனால் விஜயின் மனதிலிருந்து அந்த வருத்தம் போகவில்லை. இன்று அந்த பெண்கள் பிடிபட்ட போது விஜய் சமாதானமடைந்தார். அவரது மனதில் இருந்த குற்ற உணர்ச்சிகள் மறைந்தன. இந்த வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், சில சமயம் தவறான வழிகளில் விஷயங்கள் நம்மிடம் வரலாம். ஆனால் அந்த தவறை மீண்டும் பார்க்காமல் நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். நான் அந்த நேரத்தில் விஜயின் தவறுக்காக அவரை விட்டு பிரிந்து போயிருந்தால் ஒருவேளை நானும் என் வாழ்க்கையை அழித்து கொண்டிருப்பேன். ஆனால் நான் எடுத்த முடிவு எங்கள் இருவரின் வாழ்க்கையையும் கட்டி எழுப்பியது. ஒரு பெண்ணின் விவேகம் என்பது ஒவ்வொரு விஷயத்தையும் திறந்த கண்களுடன் சிந்திப்பதுதான். எது நடந்ததோ அதை மறந்துவிட்டு நாங்கள் இப்பொழுது ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.